அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் மாத ராசி பலன் தாங்க பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஜூன் மாத ராசி பலன், அதுவும் முக்கியமாக மிதுன ராசி அன்பர்களினுடைய பலன்கள் தான் பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படிப்பட்ட நற்பலன்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கல்வி, ஆரோக்கியம், தொழில், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் வந்து எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனல் நீங்கள் பார்த்ததில்ல, இப்போ தான் ஃபஸ்ட்டு வர ஃபஸ்ட்டு முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள். அப்போ தான் நம் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த ஜூன் மாதத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு கொட்டி கொடுக்க போகிற சுக்கிரன் அப்படின்னு தான் சொல்லுவேன். சுக்கிரன் வந்து கொட்டி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைய இருக்குதுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னு மூன்று முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நடைபெற்றது இல்லைங்களா? அப்படி இந்த மூன்று முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சியால் ஜூன் மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள், கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஜூன் மாதத்தை பொறுத்தவரை இருபத்தி ஒன்பதாம் தேதி மேஷத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாருங்க. ஆனி பதினைந்தாம் தேதி வந்து சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே குரு மற்றும் புதன் வந்து இருக்கிறாங்க. புதன் பகவான் வந்து இருபத்தி இரண்டாம் தேதி கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவானை பொறுத்தளவில் கேது பகவான் வந்து சிம்ம ராசியிலையும், ராகு பகவான் வந்து கும்ப ராசியிலையும், சனி பகவான் வந்து மீன ராசியிலையும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் மாதத்தில் ஏகாதசி ஏழாம் தேதி வருது. எட்டு, இருபத்தி மூணு இந்த தேதிகளில் பிரதோஷம் இருக்குது. இருபத்தி ஐந்தாம் தேதியில் அமாவாசை இருக்குது. இந்த தினங்கள்லாம் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டீங்க, உங்கள் தெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க காத்திருக்குதுங்க.
அப்புறம் இந்த பஞ்சாங்கப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதத்தில் புயல், மழை இதெல்லாம் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவில் முன்னின்று உதவக்கூடிய, சாதனை படக்க படைக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். பஞ்சாயத்து பேசுகிறது, நல்ல தீர்ப்புகளை சொல்கிறது, இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து ரொம்ப வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் கூட வந்து ஒருவர் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் வந்து மிதுன ராசி அன்பர்கள். எப்போவுமே நம்ம கூட ஒரு துணை இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் தலை சிறந்த யோகங்கள்லாம் வந்து சேரப்போகுதுங்க. அதுவும் குறிப்பாக கலைத்துறையினராக இருந்தீங்க அப்படின்னா பொதுவாக பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள் கலைத்துறையை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கையில் அப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் பதினோராம் இடத்துல சுக்கிரன் வர்றதுனால கலைத்துறையில் பெரிய பெரிய வெற்றியை அடைய போகிறீங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் வந்து சேரும். அந்த வாய்ப்புகளால் புகழினுடைய உச்சத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட வந்து உங்களுக்கு உண்டாக காத்திருக்கு. மீடியாவின் வெளிச்சம், புகழ் இது எல்லாமே உங்களை வந்து சேரும். ஏற்றம் தரக்கூடிய மிக அற்புதமான மாதமாக மிதுன ராசி என்பர்களுக்கு அமையும். பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிறருக்கு கொடுக்கக்கூடிய பணம் திரும்ப வராது அப்படிங்கிறதுனால காசு பணம் கொடுக்கறதுல மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். கடந்த ஓராண்டாவே மிகுந்த பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. பன்னிரெண்டாம் இடத்துல விரைய குருவாக இருந்ததால் பண விஷயத்தில் மிகுந்த பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். அந்த விரய குருவால் குடும்பத்தில் சமாளிக்க முடியாத நிலை கூட உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இனிமே வந்து அந்த நிலைமைகள் எல்லாமே மாறி எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் உண்டாகக்கூடிய மாதமாக அமையும். ஜூன் மாதத்தை பொறுத்த அளவில் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வரவுகள் வந்து உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. புதிய உறவுகள்லாம் வரும். குடும்பத்தில் சந்தோஷம் வந்து அந்த உறவுகளால் பெருகும். மனைவி மக்களிடத்தில் இணக்கமான சூழல் வந்து உங்களுக்கு உண்டாகும். சுக்கிரன் வந்து லாபத்தில் இருக்கிறதுனால மனைவியின் பக்க பலம் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் கூடுதலாகவே இருக்கும். அவர்களுடைய உறுதுணையால் பல நன்மைகளை பெறுவீங்க. பதினோராம் இடத்துல இருக்கும் சுக்கிரன் யோகமான குடும்ப வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறாரு. உங்கள் மக வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைய இருக்குது.
குடும்பத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாக போகுது. திருமண செய்தி வந்து சேரப்போகுது. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள்லாம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்கள் குடும்பத்தில் நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பத்தாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான். குரு வந்து தற்போது ராசியில் அமர்ந்திருக்கிறதுனால நல்ல தொழில் வந்து அமையுங்க. தொழிலில் புகழ் பெறக்கூடிய அமைப்பு கூட வந்து உங்களுக்கு உண்டாகும். தொழிலால் நல்ல பணவரவு உண்டாகும். நல்ல அமைப்புகள் கூட உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் இருக்குது. நல்ல வேலை கிடைக்கும், வருமானம் வந்து இரட்டிப்பாகும். தொழில் செய்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான காலமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல செல்வ செழிப்பு, தொழிலில் உயர்வு இதெல்லாம் வந்து மிதுனராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாட்டு வேலைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு வந்து சேரும். பாஸ்போர்ட், வீசா விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணும். வதந்திகளை புறந்தள்ளி செல்வது நல்லது. வெளிநாடுகளுக்கு செல்பவங்க அதில் வெற்றி உண்டாகும், அற்புதமான நேரம் இதெல்லாம் உண்டாகும். ஆனால் பாஸ்போர்ட்டு, வீசா இந்த மாதிரி நான் எடுத்து தரேன், அந்த அதை மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா முன்பணம் தர்றதை வந்து நீங்கள் வந்து நிறுத்திக்கோங்க. அந்த மாதிரி விஷயத்தில் வந்து நீங்கள் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றத்துக்கும் அருமையான காலகட்டமாக உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அமையப்போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல வளர்ச்சி வந்து உண்டாகும். இதுவரை இதுவரை இருந்து வந்த தேக்க நிலை வந்து மாறும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நன்றாக படிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உயர்கல்வியில் நினைத்த கல்லூரிகளில் நினைத்த துறையில் படிக்கக்கூடிய யோகம் வந்து மாணவர்களுக்கு நிச்சயம் உண்டாகும். கணினி, வணிகவியல் படிப்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பாடத்தில் நிச்சயம் வெற்றி உண்டாகக்கூடிய சூழல் வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். மிதுனராசி அன்பர்களுக்கு வந்து மேல்மலையனூரில் அமர்ந்திருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா மிகவும் அற்புதமான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்குது. அமாவாசைக்கு வந்து அங்கே அமாவாசைக்கு சென்று வழிபட்டீங்கன்னா இன்னும் கூடுதல் பலனை வந்து உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு, திருமணம், சந்தோஷம், மகிழ்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கிறதுக்கு வழிவகுக்கும். நன்றி, வணக்கம்.